திருவண்ணாமலை நகராட்சிக்கு உட்பட்ட தேனி மலைப்பகுதியில் ஹிந்து காட்டு நாயக்கன் சமூகத்தை சேர்ந்தவர்கள் 500க்கும் மேற்பட்டவர்கள் வசிக்கின்றனர். இவர்களின் பிள்ளைகளுக்கு ஜாதி சான்று இல்லாததால் பள்ளி, கல்லூரியில் சேர்க்க முடியவில்லை. அரசு வேலைவாய்ப்பு பெறவும் வழியில்லை. ஹிந்து காட்டு நாயக்கர் சமுதாயத்தினர் எஸ்டி சான்றிதழ் கேட்டு நீண்ட காலமாக போராடி வருகின்றனர். அதிகாரிகள் கண்டு கொள்ளவில்லை. கொதிப்படைந்த மக்கள் தேர்தலை புறக்கணித்தனர். ஓட்டு போடாமல் வீட்டிற்குள் முடங்கினர். அவர்களை திமுக நிர்வாகிகள் சமாதானம் செய்தனர்.
எங்க குறைய சொல்றோம். இது வரைக்கும் யாரும் வந்து ரெண்டாவது கேட்டதில்லை. எத்தனையோ மனு கொடுத்தாச்சு. மனு கூட இன்னும் வச்சிருக்கோம். இந்த மனுலாம் கூட கொடுத்து வச்சிருக்கிறோம். இந்த மனுலாம் கொடுத்து இதெல்லாம் என்ன யூஸ்? இது
மனு வந்து எதுக்கு கொடுத்தீங்க? என்ன
அப்புறம் கவர்மெண்ட் எதுக்கு? எங்களுக்கு எது ஓட்டு உரிமை, எங்களுக்கு எது குடியுரிமை, இதை எதுவுமே தேவையில்லை. எல்லாத்தையும் உங்க கையில கொடுத்துடுறோம். நீங்களே வச்சுக்கங்க. ஓட்டு உரிமையும் வேணாம், குடியுரிமையும் வேணாம். படிப்பே தடைப்பட்டு போகுது.
சொல்றாங்க சார், யாரும் செய்யல சார். 30 வருஷம் ஆகுது சார், எதுவுமே செய்யல சார் எங்களுக்கு. இல்ல சார், சொல்லி சொல்லி அனுப்புறாங்க சார், யாரும் செய்ய மாட்டாங்க சார். செய்யல சார்.
1000 குடும்பத்துக்கு மேல ஜாதி சர்டிபிகேட் இல்லாம, இந்த எஸ்டி கம்யூனிட்டி சர்டிபிகேட் இல்லாம ரொம்ப தவிக்கிறாங்க. மேல் படிப்புக்கு பசங்களை படிக்க வைக்க முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு வேலை வாய்ப்பு கிடையாது. எந்த இந்திய அரசாங்கமோ இல்ல தமிழ்நாடு அரசாங்கமோ எதுவுமே எங்களை கண்டுக்கல. மாவட்ட ஆட்சியர் ஒவ்வொரு வட்டமும் பதில் தான் கொடுக்குறா தவிர ஜாதி சர்டிபிகேட் எங்களுக்கு தரல. எங்க சொந்தக்காரங்க இப்ப கூட 2 மாசத்துக்கு முன்னாடி கூட ஜாதி சர்டிபிகேட் வாங்கியிருக்காங்க. ரத்த சம்பந்தப்பட்ட உறவு வாங்கியிருக்காங்க, தாய் மாமா வாங்கிக்கிறாங்க, சித்தப்பா வாங்கிக்கிறாங்க. அப்படி இருந்து எங்களுக்கு ஏன் ஜாதி சர்டிபிகேட் தர மாட்டீங்க? இப்ப பணம் காசை வாங்கிக்கிட்டு குடுக்குறாங்க, கட்சி பலம் ஆட்சி பலம் இருக்கிறதுனால குடுக்குறாங்க. எங்களை போட்ட பணம் பலம் இல்லாத ஏழைங்களை நாங்க எப்படி படிக்க வைக்கிறது? பிள்ளைங்களை எப்படி படிக்க வைக்கிறது? ஜாதி சர்டிபிகேட் இருந்தாதான் நாங்க மேல் படிப்புக்கு போக முடியும், ஒரு வாழ்க்கையை உயர்ந்த தரத்துக்கு போக முடியும். எதுவுமே கிடையாது ஐயா. இப்ப திமுக ஆட்சியில வந்து நாங்க எல்லாமே மனு கொடுத்து பார்த்தோம், எந்த இதுவும் நடக்கல. சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இதை கண்டுக்கல. எங்களோட ஓட்டை நாங்க புறக்கணிக்கிறோம். எல்லாருமே 1000 குடும்பமும் ஓட்டை புறக்கணிக்கிறோம், ஓட்டு உரிமையை புறக்கணிக்கிறோம், ரேஷன் கார்டு கொடுக்குறோம். எதுவுமே எந்த இலவசமும் எங்களுக்கு தேவையில்லை. கொடுத்தா எங்களுக்கு ஜாதி சர்டிபிகேட் கொடுங்க, இல்லைன்னா இந்த 1000 குடும்பமும் இங்கேயே தற்கொலை பண்ணிக்கிட்டு தான் நாங்க முடிவு பண்றோம். இந்த ரோட்டு மறியல் பண்ணி நாங்க இங்கே சாவறோம். எல்லாம் எங்க பிள்ளைங்க குட்டியோட சாவறோம். 15 நாள் எங்களுக்கு பதில் சொல்லி தகுந்த விசாரணை பண்ணி கொடுங்க, ரத்த சம்பந்தப்பட்ட சர்டிபிகேட் கொடுங்க. இல்லைன்னா இந்த 15,000 குடும்பத்தை சேர்ந்தவங்க பிள்ளைங்க குட்டிங்க எல்லாருமே மண்ணெண்ணெய் ஊத்தி இங்கே சாவற ஐயா.